ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் மரவள்ளி கிழங்கு லட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி லட்டு செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மரவள்ளி கிழங்குல பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக யாருமே நம்பவே மாட்டாங்க. ஸோ இந்த டிஃப்ரெண்ட்டான மரவள்ளி கிழங்கு லட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிள் அண்ட் ரொம்பவே ஈஸி. ஃபஸ்ட்டு மரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா அதோட தோலெல்லாம் சீவிட்டு நம்ம வேக வைக்கணும். மரவள்ளி கிழங்குல பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டைப் இருக்கும். தண்ணி கிழங்கு இருக்கும், அது வந்துட்டு சும்மா நார்மலாக வேக போட்டாலே வந்துட்டு சீக்கிரமாக வெந்துடும். இன்னொன்று கெட்டி கிழங்கு இருக்கும், அதை வந்துட்டு நீங்கள் குக்கரில் போட்டிங்கன்னா தான் வேகும். ஒருவேளை நீங்கள் குக்கரில் போட்டு வேக வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப அப்படின்னா குழையிற மாதிரி வந்துட்டு வேக வைக்கக்கூடாது, கொஞ்சம் இந்த நர நரன்னு சொல்லிட்டு வேக வைக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம வேக வச்சுட்டு லட்டு செய்யும்போது அந்த லட்டு வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நான் வெறும் பாத்திரத்திலே வந்து வேக வைக்க போகிறேன். ஸோ அதில் தண்ணி சேர்த்திட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு இந்த கிழங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே மையாக நசுக்குன்னா மையாக நசுங்கும் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம வேக வைக்கக்கூடாது. நர நரன்னு சொல்லிட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கத்தி வச்சு குத்தணும் அப்படின்னா அது உள்ளே இறங்கணும் அந்த அளவுக்கு வந்துட்டு. இப்போ பாருங்கள், இப்படி குத்தும் போது அது ரெண்டாக உடையுது பார்த்தீங்களா. இந்த ஒரு பதம் வர வரைக்கும் வேக வச்சோம்னா போதும். இப்போ அந்த தண்ணியில் வடிய வச்சுட்டு கிழங்கு மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நசுக்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு கூட கொர கொரப்பாக இதை வந்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கெல்லாம் நசுக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நான் ஒரு ஒரு அடி அடித்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நர நரன்ட்டு இருக்கும். இதுவே நீங்கள் மையாக பேஸ்ட் மாதிரி நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி கொர கொரப்பாக வந்துட்டு வேக வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணணும்னா நாட்டு சர்க்கரை நான் ஆட் பண்ணுறேன். நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டோடு இருக்கும். இதுவே நீங்கள் ஒயிட் சுகர் ஆட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் ஒரு ரெண்டு ஏலக்காவை போட்டுட்டு மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் இல்லை நீங்கள் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரையை வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ இதில் நான் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு நாட்டு சர்க்கரை நான் ஒரு ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக இதில் துருவின தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தேங்காய் ஃபுல் தேங்காவை வந்துட்டு துருவி எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு முக்கால் வாசியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பேலன்ஸ் இருக்கிறத வந்துட்டு அந்த லட்டுக்கு மேலே கோட்டிங்காக நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை நம்ம மாவு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு பிசைஞ்சிக்கலாம். இதில் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கறனால லைட்டாக தண்ணி விடும், பட் வந்து அது டைட் ஆகிக்கும். ஏன்னா இந்த கிழங்கு வந்துட்டு நல்லா அந்த இந்த நாட்டு சர்க்கரையிலேருந்து வர அந்த தண்ணியை வந்துட்டு உறிஞ்சிக்கும். ஸோ இப்போ நல்லா நம்ம அழுத்தி வந்து பிணையணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்திருக்க அந்த நாட்டு சர்க்கரை அதுக்கப்புறமா அந்த தேங்காய் எல்லாமே வந்துட்டு ஒன்றா ஃபுல்லாக சேர்ந்து மிக்ஸ் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். லட்டுக்கு எப்படி உருண்டை பிடிப்போமோ அதே மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க அண்ட் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. நீங்கள் கிழங்கு அப்படியே வறுத்து வச்சிங்கன்னா அவ்வளோக்கா யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி லட்டு செஞ்சு வச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வந்துட்டு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஃபுல்லாக எல்லாத்தையுமே இந்த மாதிரி லட்டு பிடிச்சி வச்சுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக நான் தேங்காய் வந்துட்டு துருவின தேங்காவை கொஞ்சமாக பேலன்ஸ் வச்சுருக்கேன். அதில் இதில் இந்த லட்டுவெல்லாம் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி தேங்காயில் துருவின தேங்காயில் இந்த லட்டுவை போட்டுட்டு உருட்டி உருட்டி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது இதோட டேஸ்ட் இன்னுமே வந்துட்டு சூப்பராக இருக்கும். சும்மாவே நீங்கள் தேங்காய் துருவி வச்சிங்கன்னா குழந்தைங்கள்லாம் அதை விரும்பி எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் தேங்காவை இது கூடலாம் மிக்ஸ் பண்ணி இப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா டேஸ்டியாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அண்ட் குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான மரவள்ளி கிழங்கு லட்டு ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக நீங்கள் இந்த ஒரு ரெசிபியை செஞ்சு தாராளமாக கொடுக்கலாம். ஒரு தடவை செஞ்சாலே மொத்த லட்டுவும் காலியாயிரும், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.